ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி episode Saradha அம்மா கிருஷ்ணா கையை நீட்டி பேசுனதும் விஜய்க்கு கோவம் வந்து ஓடி கையை மடக்கி தள்ளுறாரு. இந்த கையை நீட்டி பேசுகிற வேலைலாம் வச்சுக்காத, இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங், நான் பார்த்துக்கணும், சும்மா இருக்க மாட்டேன், ஒரு லிமிட்டை தாண்டி பேசுகிறேன்னு சொல்லிட்டு உடனே அந்த இடத்துல அந்த அம்மா அந்த கிருஷ்ணா எல்லாருமே பேசுகிறாங்க. எங்களோட பாகத்தை கொடுத்தா நாங்கள் போய்க்கினே இருக்க போகிறோம், எங்களுக்கு இங்கே இருக்கணும்னு அவசியமே கிடையாதுன்னு. இந்த இடத்துல காவேரிக்கு சரியான கோவம் வருது. உன் அப்பா இருக்கும் போதே வந்து கேட்குறது தானே, எனக்கு சொத்துல பங்கு கொடு, இல்லை ரெண்டு வருஷம் ஆச்சு செத்து அப்போ வந்து கேட்க தானே, அதை விட்டுட்டு திடீர்னு வந்து நீ நின்று கேட்டால் நாங்கள் கொடுத்துருவோமான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எல்லாருமே எங்களுக்கு தான் சொத்து இருக்குது, வீடு மட்டும்தான் இருக்குது, அதில் உனக்கு பாகம் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை போல் பேசுகிறாங்க. இங்கே வந்து பாட்டி ராதாமாவும் சாரதாமாவும் இங்கே நின்று சாரதா சண்டை போடாத, எங்கள் வீட்டை அசிங்கமாக உங்கள் வீட்டில் பொண்ணை கட்டினா ஒரு பால மனசு அவ்வளோ கஷ்டப்படுற அளவுக்கு பேசுகிறாங்க பாட்டி. இது வந்து அந்த குடும்பத்துக்கு ரொம்ப வேதனையை தான் தரும். இந்த இடத்துல விஜய் ரொம்ப சால்வ் பண்ணுறாரு. இன்றைக்கி எல்லாரும் நான் போயிட்டு பேசுகிற வரைக்கும் வாயை மூடிக்கின்னு இருக்குன்னு கிருஷ்ணா கூப்பிட்டு தனியாக பேசுகிறாரு. நான் ச இறங்கி சண்டை போட்டேன்னா உன்னால் தாங்க முடியாது, சரி நான் சுமூகமாக போகணுன்னு சொல்லி தான் பேசுகிறேன், இன்றைக்கி ஒரு நாள் டைம் தரேன், இங்கே தங்கிக்கின்னு நாளைக்கு நான் எடுத்த போல் நீங்களும் முடிவு எடுத்து இந்த வீட்டை விட்டு போயிடணும். இவ்வளோ கங்கா காவேரி எல்லாரும் கன்சீவாக இருக்காங்க. காவேரி சின்ன வயசுலேருந்தே கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவ, நீ எப்படி உங்கள் அப்பா கூட வளர்ந்தன்னா எனக்கு தெரியாது, ஆனால் என் காவேரி சந்தோஷமாக இருக்கணும், கன்சீவாக இருக்கும் போது மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை பண்ணால் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் இங்கே தங்கிட்டு முடிவு எடுங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு. எல்லாருக்கிட்டையும் சம்மதம் வாங்குறாரு. பாட்டி அவங்க சித்தி கிட்டலாம் இன்றைக்கி ஒரு நாள் அந்த குடும்பம் இங்கே தங்கிக்கிட்டோம், நாளைக்கு நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவும் பண்ணதாலும் ஏதாவது பண்ணுங்கன்னு உள்ளே போயிடுறாங்க. இங்கே சாரதாம்மாவும் கேட்குறாங்க, எதுக்கு தம்பி இந்த குடும்பத்தை உள்ளே விட்ற விடாதன்னு சொல்லிட்டு, இல்லாத என் மேலே நம்பிக்கை இருந்தால் நீங்களும் உள்ளே போங்க, காவேரி எல்லாரையும் உள்ளே கூட்டிக்கின்னு போங்கன்றாங்க. இந்த குடும்பத்தையும் உள்ளே அனுப்புகிறாரு. அவங்க சித்தப்பா கிட்டேயே வந்து எதையும் பேசாத, வாயை திறந்து அங்கே ஆட்டத்தை கலைக்காத சித்தி கிட்டலான்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஒரு பொம்மை போல் நிற்கிறாரு. இங்கே விஜய் என்ன முடிவு எடுக்க போகிறாரு? இந்த குடும்பம் ஒன்று இந்த குடும்பம் உண்மையான குடும்பமா இல்லை போலியான குடும்பமானு கண்டுபிடிக்கணும். அதே இல்லைன்னா சந்தானம் செத்து இவ்வளோ நாள் பொறுத்து இந்த கதையை ஓட்டுறது போரிங்காக தான் இருக்குது. இருந்தாலும் விஜய் எப்படி பண்ண போகிறாரு, நாளைக்கு முடிவு எடுத்து என்ன முடிவு பண்ண போகிறாரு, அந்த குடும்பம் என்ன முடிவு பண்ண போகுது, இவங்க வீட்டை விட்டு போவாங்களா இல்லை இங்கேயே தங்கி தான் கதையை ஓட்டுவாங்களான்னு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.